கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா நடைபெற்றது. பி.பி.ஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எஸ் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இதில் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல், அஸ்வின் மருத்துவமனை இயக்குநர் அஸ்வின், தாளாளர் சாந்தி தங்கவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் பி.பி.ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் நந்தகுமார் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் தங்கவேலு, சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த தம்முடைய இந்த வெற்றி விடாமுயற்சியால் வந்தது என குறிப்பிட்டார். எனவே மாணவர்கள் தங்களுடைய இலக்கை அடையும் வரை கல்லூரி காலங்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பல்வேறு துறைகளில் முக்கிய அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி பிச்சாண்டி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சமூக முன்னேற்றத்திற்கு பொறியியல் சார்ந்த கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பேசி வாழ்வின் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்துச் செல்வதில் பொறியியல் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். எனவே தங்களது பிள்ளைகளை இந்த பொறியியல் கல்லூரியில் சேர்த்த பெற்றோர்கள் நல்ல முடிவை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கல்லூரியில் பயிலும் காலகட்டங்களில் மாணவ மாணவிகள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள் மற்றும் கல்வி பயிலும் போதே தங்களது பன்முக திறமைகளை வளர்த்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இறுதியாக முனைவர் நித்ய பிரகாஷ் நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
You will be given a lot of interesting opportunities, as what Doctor Vice Chairman was telling you earlier about. You'll have a lot of opportunities to collaborate, innovate, a lot of opportunities to even come up with your own interesting thesis or come up with products which are manually and practically useful in various walks of life. All these are things which
The distinguished gathering for today's seventeenth first year freshers induction program.
கல்விக்கு என்னுடைய அன்பான வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாணவர்கள், புதிதாக சேர்ந்திருக்கிற மாணவர்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணணும். நீங்களாம் அதிர்ஷ்டம் பண்ணணும். அதிர்ஷ்டம் பண்ணவங்கன்னா அதுக்கு ஒரு பலமா ஒரு கைதட்டினா பரவாயில்ல.
கைதட்டிங்க எல்லாரும். அப்ப கொஞ்சம் பேர் அதிர்ஷ்டம் பண்ணலையா? எல்லாரும் அதிர்ஷ்டம் பண்ணவங்க எல்லாம் பலமா கையை தட்டி.
Mister T. Pichandi, I A S retired, former Principal Secretary to Chief Minister of Tamil Nadu. Then
வர அந்த ப்ராப்ளத்தை என்கவுண்டர் பண்ணும்போது பார்த்தோன்னா நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, டாக்டர் எதுக்கு டாக்டர் விட்டு தொலைங்க, ஆ பண்ணக்கூடாது, நாலு பேருக்கு நல்லதுக்கு நம்ம இறங்கி இருக்கணும்னா விடக்கூடாதுங்க. என்கிட்ட சொல்ல மாட்டார், சொல்லாத செஞ்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவார், முடிஞ்சிச்சுங்க, நடந்து நடந்துச்சு, இந்த அப்ரூவல் கிடைச்சிச்சு, அது வந்தது, இந்த பசங்க சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட விடாமுயற்சிக்கு இலக்கணமான நாற்பது வருஷம் சொன்னார், நாற்பத்தெட்டு வருஷம், நாற்பத்தெட்டு வருஷ கால நண்பன். அவர் நடத்துகின்ற இந்த கல்லூரியில என்னை வந்து ஒரு அஹ், தலைமை விருந்தினராக அழைத்து செய்திருக்கிறார்கள். இங்கே பதினேழாவது அணி மாணவர்களாக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையை இங்கே தூங்குகிறீர்கள். உங்களுக்கெல்லாம் முதற்கண் எனது அன்பான வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். வாழ்த்துக்கள். பேசும்போது இன்ஜினியரிங்கை பற்றி சொன்னாங்க. நான் வந்து அறிவுரை நிறைய கூறலாம். ஆனால்.